ஜெய் பாலா. பாலா கடாட்சம் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் திருவாசகத்தேனை பற்றி சில வார்த்தைகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சியோடு இன்றைய திருவாசகத்தை ஆரம்பிக்கின்றேன். அதற்கு முன் இந்த திருவாசகத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருமாருக்கு அவர்கள் பாதம் தொட்டு நமஸ்காரம் பண்ணி, என்னை பெற்ற தாய் தந்தையருக்கும், என்னுள் இருந்து என்னை காத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரிக்கும், என் அப்பன் சர்வேஸ்வரன் அந்த பரமேஸ்வரனுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு இந்த திருவாசகத்தேனை ஆரம்பிக்கின்றேன். அதற்கு முன் அந்த அப்பனை போற்றி சில பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இன்று நாம் பார்க்க போவது அடுத்து திருவாசகத்தில் திருமாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த மாணிக்க வாசகருக்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். அடுத்த பகுதி. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. நான், எனது என்ற ஆணவத்தை அடக்கும் தலைவன் வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க. பிறவியை ஒழித்து ஒளிமயமான உன் முகத்தை அடியேன் பார்க்கின்றேன். புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புறத்தில் இருப்பவருக்கும், அதாவது பக்தியே செய்யாதவருக்கும் நீ அருள் செய்வாய், அருள் செய்கின்றாயே. உன்னுடைய சேயோன், தூரமாய் இருப்பவர்கள் கூட நீ அருள் செய்கிறாயே, உன்னை வணங்குகிறேன். உன்னோட எல்லா பராக்கிரமத்தையும் நான் வந்து போற்றுகிறேன். கரங்குவிவார் உள்மகிழோன் கோன்கழல்கள் வெல்க. பணிவோடு உன்னை கரம் கூப்பி தொழுபவர்களுக்கும் நீ அருள் செய்கிறாய்.
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. நீ எல்லா இடத்திலையும் அவன் பக்தி பண்ணாட்டாலும் சரி, பக்தி பண்ணினாலும் சரி, கும்பிட்டாலும் சரி, கும்பிடாட்டாலும் சரி, பார்க்காட்டாலும் சரி, பார்த்தாலும் சரி, விழுந்து விழுந்து வணங்கினாலும் சரி, விழாம அந்த பக்கம் போறவனுக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே சீராக அருள் புரிகிறாயே, நான் என்னவென்று சொல்வேன் உன்னை அப்பா ஈஸ்வரா சர்வேஸ்வரா அப்படின்னு அந்த ஈசனை பற்றி அவ்வளோ புகழ்ந்து சொல்றார். மீண்டும் ஒரு முறை.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பிறுக்கும் பிஞ்சகன்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழ் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல்கள் வெல்க.
அப்பா சர்வேஸ்வரா.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.